2024 ஜூன் மாத பலன்கள்.
மிதுனம்.
மிதுன ராசி நேயர்களே பாருங்க, 12ஆம் பாவத்துக்கு உங்கள் ராசிலேருந்து 12வது பாவத்துக்கு சூரியன், புதன், குரு, சந்திரன் இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாம் இருக்குது. 11வது பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறார். 12ல் வந்து அதிகமான கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வீட்டில் தேவையில்லாத செலவுகள் வளரும். உங்களுக்கு பசங்க சின்னதாக குழந்தையா இருக்குது, படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்டூடெண்ட் ஃபீஸ் கட்டுறது, அது கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கும் வெளிநாட்டு செல்கிற வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதில் வந்து லாபமும் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு செலவு அதிகமாக இருக்கும். 15ஆம் தேதி வரைக்கும் செலவு அதிகமாக இருக்கும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் ராசியில் வர்றாரு. சிடு சிடுன்னு கோபம் எல்லாம் பண்ணுவீங்க. அந்த கோபத்தினால் சில காரியங்கள் முடிகிற நேரத்தில் நின்று போயிடும், அல்லது ஏதாவது ஒரு தடங்கள் உருவாகும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் ரொம்ப உஷாராக இருக்கணும். பதவி போகிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, வேலை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும், டைம் அதிகமாக வாங்கும். ஆண் பெண் வேலைக்கு செல்றவர்களுக்கு ட்ராவலிங் டைமில் உஷாராக இருக்கணும். வெஹிக்கல் ஓட்டும் பொழுது, வண்டிங்களை ஓட்டும் பொழுது ரொம்ப உஷாராக ஓட்ட வேண்டும். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லோரும் நல்லா படிப்பீங்க, ரீஜாயின் பண்ணுவீங்க. விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். செலவுகள் கொஞ்சம் கூட இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பகவான் சிவன் ஆலயம் சென்று பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த ரெண்டு பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.